ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த அத்தனை சந்தோஷத்தையும் ஒரு பெட்டியில் அடக்கி என் கரங்களில் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த பரிசு பெட்டியை இன்றைய நல்ல நாளில் உன் கரங்களில் ஒப்படைத்தே ஆக வேண்டும் என்று ஒரு தீவிரத்தோடு வந்திருக்கின்றேன். உனக்கு என் மீது இருக்கும் பக்தியின் அளவு அதிகமாக இருந்த காரணத்தினால் அந்த பரிசு பெட்டியை நீ ஆர்வமாக பெற உள்வந்தும் விட்டாய். உன்னுடைய கரங்களில் சேர்க்க ஒரு சில கணங்கள் தான் இருக்கின்றது. என்னுடைய வார்த்தைகளை முழுவதுமாக கேட்டு இந்த பரிசை நீ மனமாற பெற்றும் கொள். இன்றைய தினத்தில் நீ பெறக்கூடிய இந்த பரிசு உன் வாழ்விற்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உள்ளடக்கியது. அந்த பரிசு பெட்டியில் என்னென்னவெல்லாம் இருக்கின்றது என்று ஒவ்வொன்றாக சொல்லட்டுமா? சற்று முழுமையாக கேட்டு என்னுடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக இன்றைய நல்ல தினத்தில் நீ பெற்றுக்கொண்டாயானால் உன் வாழ்விற்கு அது வளத்தை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். முதலில் நீ கேட்ட அந்த ஒரு சந்தோஷமான விஷயம், அந்த சந்தோஷமான விஷயம் அந்த பெட்டியில் அடங்கி இருக்கின்றது. இத்தனை நாள் நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நல்ல விஷயம் உன் வாழ்வில் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நீ இத்தனை நாள் காத்திருந்த அந்த விஷயம் இந்த பெட்டியில் அடங்கி இருக்கின்றது. உன்னை மதிக்காதவர்களை பற்றி நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இந்த வருத்தங்கள் மறைய வேண்டும், உனக்கான மதிப்பு பிறரிடத்தில் கிடைக்க வேண்டும், உன் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்க வேண்டும், உன்னுடைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்திருந்தாய். நீ ஆசைப்பட்டபடியே அந்த நபர்கள் உன்னை மதிக்க செய்து உன்னுடைய செயலுக்கு அங்கீகாரம் கொடுத்து அவர்கள் மனதில் உனக்கு இடமும் கொடுப்பார்கள். நீ உதவி என்று ஒரு இடத்தில் கேட்டு போய் நின்றாய். ஆனால் அவர்கள் கைவிரித்து சென்ற நிலையும் உண்டு. இப்படி நீ எதிர்பார்த்த கரம் உன்னை கைவிட்டு இருக்கின்றது. அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாய். இப்படியெல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள், தன்னிடம் வைத்திருந்தே இல்லை என்று மனமாற சொல்லக்கூடிய நபர்கள் ஏன் இருக்கின்றார்கள்? இருந்தால் கொடுத்து மகிழலாம் அல்லவா, பிறர் மகிழ்வதை பார்த்து தானும் மகிழலாம் அல்லவா என்று நீ நினைத்திருக்கின்றாய் அல்லவா? இப்படி உனக்கு உதவி கரத்தை நீட்ட மறுத்தவர்கள் எல்லாம் உனக்கு தானாக உதவி செய்யக்கூடிய நிலை என்பது வரும். அந்த நிலையை இந்த பெட்டிக்குள் அடக்கி உன் கரங்களில் இன்று கொடுத்தும் இருக்கின்றேன். அதை நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு உதவி செய்ய மறுத்தவர்கள் எல்லாம் உன் நிலையை புரிந்து உனக்கு உதவ தானாக முன் வருவார்கள். நீ யாரிடமும் முயற்சியை இல்லாமல் உதவியை கேட்கவில்லை. உன்னுடைய முயற்சிகள் அனைத்தையும் செய்து அதில் ஒரு சிறு உதவி கிடைத்தால் மிகப்பெரிய வலிமையை பெற்று விடுவேன் என்று அந்த சிறு உதவிக்காக உன்னை தட்டி கொடுப்பதற்காக அந்த இடத்தில் நீ போய் நிற்க வேண்டிய நிலை இருந்தது. என் அன்பு குழந்தையே, உன்னை நம்பி நீ வாழ்ந்து பிறருடைய சிறு உதவி தேவைப்படும் நிலை வந்த பொழுது இந்த முருகனின் துணையோடு உனக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நான் அனுப்பக்கூடிய நபர்கள் மூலமாக உன் வாழ்வை வந்து அடையும்.
தேவை என்று நீ நினைத்த மறுகணமே உன் தேவை பூர்த்தியாகும். உன்னுடைய உடல் ஆரோக்கியம் அடையும். உன்னுடைய வியாதிகள் பறந்தோடி விடும். உன்னுடைய வாழ்க்கை எல்லா விதமான சௌபாகியங்களையும் பெற்று வறுமைகள் நீங்கி உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பம் நிறைந்ததாக மாறும். அத்தனை தேவைகளையும் உள்ளடக்கிய பெட்டி இன்று உன் கரங்களில் கிடைத்திருக்கின்றது. மனமகிழ்வோடு இந்த முருகனை நினைத்து உன் வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. அந்த தீப ஒளியின் பிரகாசம் எந்த அளவிற்கு வீசுகின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய இன்பத்தை காணக்கூடியது. எனக்காக இதை மட்டும் செய். உன் கரங்களால் என்னை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்று உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பத்தையும் நான் தருவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.